பாவையின் ரகசியம் அத்தியாயம் மூன்று. ஆதவன் ஒளிப்பட்டு ஆனந்தமாய் விடியல் தொடங்க கண்விழித்த கவிநயா மகள் உறங்கும் அழகினைத்தான் மனவலி தீர ரசித்து கண்டாள். கடவுள் அவளுக்காக கொடுத்த ஒற்றை சந்தோஷமும் நிம்மதியும் உதரம் சென்று பெற்றெடுத்த மகள் மட்டும்தானே. உறங்கும் மகளின் புன்னகை முகம் அவளின் காயத்திற்கு மருந்தாக புத்துணர்வு பெற்றாள். இதேபோல் இன்னொரு செல்வம் தனக்கு கிடைக்காது என்பதை நினைக்கும் போதே துடிப்பே நிற்க அதற்குள் மருந்தளித்தவள் இவள் ஒருத்தியே. மணியை காண காலை ஆறு முப்பது. தன் கைபேசி எடுத்து சமையலறையில் இருந்த லேண்ட்லைனுக்கு அழைக்க வெகுநேரம் சென்ற பின்னேதான் அழைப்பு எடுத்தது. நீலாக்கா, சொல்லுங்கம்மா. வந்துட்டீங்களா? பாப்பா இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கா. இப்போ என்னால் வர முடியாது. எல்லாருக்கும் நீங்களே ஏழு மணிக்குள்ளே காஃபி மட்டும் கொடுத்துட்றீங்களா? அப்படியே என்ன சமைக்கணும்னு கேட்டுருங்க என்க. சரியென கேட்டுக்கொண்டு அழைப்பினை துண்டித்தார். பின் நிம்மதியாக மகளை தடவியவாறு அமர்ந்திருக்க நேரம் செல்ல பட்டண சத்தத்தோடு கதவு திறக்க வேகமாய் உள்ளே நுழைந்தான் நிதின். அந்த சத்தத்திலே குட்டி பெண்ணும் விழித்து கொண்டு அழ இருவரையும் ஒரு பார்வை பார்த்தவனோ, முக்கியமான கேஸ் விஷயமா நான் கிளம்புறேன், சீக்கிரம் என் யூனிஃபார்ம் அயன் பண்ணி எடுத்து வை. குரல் கொடுத்த அடுத்த நொடி குளியலறை புகுந்தான். அழும் மகளை தன் தோள் மீது போட்டு தட்டி கொண்டே இவன் இப்படி எந்த நொடியும் கேட்பான் என்பதை அறிந்தே ஏற்கனவே அயன் செய்து வைத்த உடையை எடுத்து வைத்தாள். பின் கீழே வேலைக்காரியை அழைத்து சீக்கிரம் தேநீர் கொண்டு வருமாறு கூறவே அடுத்த பத்து நிமிடத்தில் நிதின் குளியலறையிலிருந்து வெளியே வருவதற்கு முன் அனைத்தும் அவனுக்கு தயாராக இருந்தது. காஃபி சூடா இருக்கு, ட்ரெஸ் போட்டுட்டு குடிங்க மென்மையாய் கூற, எங்களுக்கு தெரியும். எங்கோ இருந்த எரிச்சலை மனைவிடம்தான் கொட்டினான். மூன்று நாட்கள் விடுப்பு எடுத்திருக்க இன்றே வருமாறு கூறியிருக்கவே அந்த எரிச்சலில் தான் கத்திவிட்டு விறுவிறுவென கிளம்பினான். தனக்கான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யும் மனைவியும் சரி மகளையும் சரி கண்டுகொள்ளவே இல்லை. ஏழு மணிக்கெல்லாம் மகளோடு கீழே வந்தவள் நேராக தீப்தியின் அறைக்கு சென்று மகளை படுக்க வைத்து சமையலறைக்குள் நுழைந்தாள். வேலைக்காரி காய்கறிகளை நறுக்க அதனை வாங்கி நான்கு அடுப்பிலும் ஒன்றாக பத்த வைத்து சமையலை ஆரம்பித்தாள். கடகடவென சமையல் வேலை நடக்க காலை உணவு மதிய உணவு இரண்டுமே சமைக்க வேண்டிய நிலை. ஒவ்வொரு நாளும் முதலில் சிரமப்பட்டவள் பின் பழகி கொண்டாள். துணையாய் வேலைக்காரி இருக்கவே சமாளித்து வந்தாள். எட்டு மணிக்கு சென்று மகளை எழுப்பி குளிக்க வைத்து பள்ளி சீருடை அணிந்து அலங்கரித்து வெளியே அழைத்து வர சரியாக எட்டரை. மாமனார் மாமியார் தீப்தி மூவருமே உண்ண வந்துவிட மகளையும் அவர்களோடு அமர வைத்து ஒன்றாக உணவு பரிமாறி அவர்களுக்கான லஞ்ச் பேக்கையும் உண்பதற்கு எடுத்து வைத்து முடித்தாள். பின் அதனை நால்வரிடமும் கொடுக்க வாங்கி கொண்டு பேத்தியையும் அழைத்து ஒன்பது மணிக்கெல்லாம் சென்று விட்டனர். வாசல் வரை சென்று அனைவரையும் வழி அனுப்பி வைத்து வீட்டுக்குள் வந்தவளோ மூச்சு வாங்க பொத்தன சோஃபாவில் அமர்ந்தாள்.
விழிமூடி பின் சாய வேலைக்காரி வந்து காஃபி கொடுக்கவே இளநகை புத்து வாங்கி கொண்டு பருக ஹிதமாய் இறங்கவே அப்படி ஒரு உணர்வு. இந்த நொடிக்குத்தானே ஒவ்வொரு நிமிடமும் காத்திருப்பாள். சரிக்கா, நீங்க சாப்பிட்டு கிச்சன் கிளீன் பண்ணுங்க. எங்க இவ்வளோ நேரமாகியும் இன்னும் நந்தன் தம்பியும் அந்த பாப்பாவும் வரலையே என்ற நொடிதான் அவர்கள் இருப்பதே இவளுக்கு நினைவு வந்தது. ஆமால, நேற்று தான் கல்யாணம் முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு பாருங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிட்டாங்க. இருந்து புது பொண்ணு கூட பேசி எங்கேயாவது எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போனா சரி. ஆனா இங்க நடக்கிறதே வேற. தொந்தரவு பண்ண வேண்டாம், வரும்போது வரட்டும், நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்றவாறு அயர்வோடு மாடியேறினாள். மாய உலகில் இருந்து மீண்டு ஒரு வழியாக புது காதல் ஜோடிகள் இருவரும் பத்து மணி போல்தான் விழி திறந்தனர். முதலில் கண் விழித்த நந்தன் மணியைக் கண்டு தன்னோடு பின்னி பிணைந்தவளின் நெற்றியில் மென்மையாய் இதழ் பதித்தான். வெகு நேரமாகியும் புரியவே மெல்ல தன்னிடமிருந்து பிரித்து எழ முயற்சிக்கும் நொடியே அஞ்சனாவும் விழித்து விட்டாள். குட் மார்னிங் நந்தன் என்றவாறு கணவனின் நெஞ்சிலே இன்னும் அழுத்த தன் முகத்தை புதைத்து கொண்டாள். குட் மார்னிங் என்று கூறியதும் இல்லாமல் அவளின் செய்கை வேறு தூங்கிய உணர்ச்சிகளை கிளர்த்து எழுப்பிவிட அப்படியே படுக்கையில் சாய்த்து மனைவி ஆட்கொள்ள ஆரம்பித்தான். முதலில் சினுங்கியவள் பின் தன்னை கொடுத்து கொஞ்சி கெஞ்சி யுத்தங்கள் முடிந்து இருவரும் எழுந்து அமர்ந்தனர். இன்ப பசி தீர்ந்த பின்னே வயிற்று பசி தெரிய, மணி என்ன நந்தன்? கழுத்தை அசைத்து முறித்து கொண்டு கேட்க பதினொன்று என்றான். என்னது பதினொன்னா? அச்சோ, இவ்வளவு நேரமாச்சா? பட்டன பதறி மேனியில் ஆடை இல்லை என்பதை கூட மறந்து எழுந்தாள். எழுந்து நின்ற பின்னே உணர்வு வந்து வேகமாய் அங்கிருந்த பெட்ஷீட்டை மூடிக்கொள்ள, எதுக்கு இந்த அவசரம்? பொறுமையாக அமர்ந்து கொண்டு கேட்டான். எல்லாரும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்க போறாங்க, இவ்வளவு நேரம் தூங்குவேன்னு நினைச்சு கூடி பார்க்கல. புலம்பிக் கொண்டே தன் உடைகளை தேடி எடுக்க எழுந்து வந்து மனைவியை அணைத்துக் கொண்டான். ரிலாக்ஸ் அஞ்சு, யாரும் நம்மளை தேட போறதில்ல. இன்னைக்கு திங்கக்கிழமை, எல்லாரும் ரெகுலர் டேஸ்க்கு போயிருப்பாங்க. நீ பொறுமையா கிளம்பி கீழே போனா போதும் என்க தன்னிடமிருந்து பிரித்து கணவனை கண்டால், என்ன சொல்றீங்க நந்தன்? உனக்கு தெரியாதா என்ன? தெரியாத மாதிரி கேக்குற? என்ன வேலை பண்றாங்கன்னு தெரியும் தான், ஆனா நேத்து தானே நமக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அதனால என்ன, நம்ம ரெண்டு பேரும் இந்த வீக் முழுக்க லீவ் தானே சொல்லியிருக்கோம் என்று எளிதாக கூறவே புகுந்த வீட்டாரை பற்றி தான் எண்ணியது தவறு என்பதை கணவன் கூறிய வார்த்தையிலே புரிந்து கொண்டாள். பின் இருவரும் குளித்து முடித்து கிளம்பி கீழே வர தன்னந்தனியாக அமர்ந்து மதிய உணவினை கைபேசியில் படம் ஒன்றை பார்த்தவாறு உண்டு கொண்டிருந்தாள் கவிநயா. சத்தம் கேட்டு திரும்பி காண, அட வாங்க வாங்க, சாப்பாடு வைக்கட்டா கேட்டவாறு கரத்தினை கழுவ போக, வேண்டாம் அண்ணி, நீங்க சாப்பிடுங்க, நாங்க வெளியில போயிட்டு அப்படியே ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துடுறோம்.
என்க சரி என்றாள். இருவரும் வீட்டினை விட்டு ஜோடியாக வெளியே வர, எங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அக்கா கிட்ட பேசிட்டு வந்திருக்கலாம், சட்டுன்னு வந்ததும் எதுவும் நினைச்சுக்கிட்டு போறாங்க மெல்ல கூற காரில் ஏற, இதுல நினைக்க என்ன இருக்கு, காலையில ஒன்பது மணிக்கு எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போனா நாலு மணிக்கு தான் ஒவ்வொரு ஆளா வருவாங்க. அது வரைக்கும் அண்ணி எப்பவும் தனியா தான் இருப்பாங்க. சொல்லப்போனா இந்த நேரம் எப்போ கிடைக்கும் தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த நேரம் நம்ம ஏன் தொந்தரவு பண்ணணும் என்கவே கேட்டுக்கொண்டாள். மாலை நேரம் வந்துவிட மறுபடியும் இயந்திரமாக மாற ஆரம்பித்தாள் கவிநயா. நான்கு மணிக்கு வாசல் கேட்டில் வந்து நிற்க பள்ளி வாகனத்தில் வந்து இறங்கினாள் சின்மயி. மகளை தூக்கி கொஞ்சி வீட்டின் உள்ளே நுழைந்து உடைமாற்றி ஸ்நாக்ஸ் கொடுத்து விளையாட வைக்க ஐந்து மணிக்கு கல்லூரி முடிந்து தீப்தி வந்தாள். அதனைத் தொடர்ந்து ஆறு மணிக்கு வங்கியில் வேலை செய்யும் மாமியாரும் ஆடிட்டராக வேலை பார்க்கும் மாமனாரும் காரில் வந்து இறங்கினர். ஒவ்வொருவருக்காக தேநீர் கொடுத்து கீழே இருந்த அறையில் மகளை படிக்க வைத்து பின் வேலைக்காரிக்கு தேவையான உதவியை செய்து அனைவரையும் அழைத்து உண்ண வைத்தாள். இப்போதெல்லாம் அனைவரிடமும் கைபேசி இருக்கவே காலில் இருக்கும் டிவியை யாருமே கண்டுகொள்வதில்லை. என்றாவது ஒரு நாள் ஓய்வாக வெளியே காலில் வந்து அமர்ந்தால் மட்டும்தான் அதன் நினைப்பே வரும். நிதின் எப்போது வருவான் என்பதே தெரியாது போக அவனின் வருகைக்காக கீழே இருக்கும் காலியான அறையிலே மகளோடு படுத்துக் கொள்வாள். ஹாலில் சத்தம் கேட்டால் மட்டுமே வேகமாய் சென்று கதவினை திறப்பதுதான் கவிநயாவின் வழக்கம். வெளியே சென்ற ஆசை தீர பொழுதினை போக்கின காதல் ஜோடிகள் இருவரும் இருள் சூழ்ந்து வெகு நேரமாகிய பின்னேதான் வீடு வந்து சேர்ந்தனர். சுற்றிவிட்டு வந்த அசதியில் இருவரும் வீட்டுக்குள் நுழைய நைட்டு சாப்பாடு ரெண்டு பேருக்கும் கேட்க மறுத்துவிட்டு மாடி ஏறினர். நேரமாகிவிட்டதால் கதவினை லாக் செய்து வந்து மகளின் அருகே படுத்தவளோ சிறிது நேரத்தில் கண்ணாயிர காலிங் பெல் ஒலிக்கும் சத்தம். கணவன் வந்துவிட்டது புரிய பட்டண வேகமாய் ஓடி சென்று திறக்க, கதவை திறக்க உனக்கு இவ்வளவு நேரமா? அப்படி என்ன தடி புடுங்கிக்கிட்டு இருக்க கேட்டவாறு உள்ளே நுழைந்தான். பாப்பா வாய மூடு, காரணம் சொல்லாதடி கத்திக்கொண்டு மாடி ஏறியவன் அடுத்த அரை மணி நேரத்தில் கீழே வந்தான். கணவனுக்கு இரவு உணவினை பரிமாறி அவன் உண்ணும் வரை அருகில் இருந்து உண்டு முடித்த பின் தான் சற்று நிம்மதியானாள். ஒரு சில நேரங்களில் சாப்பாடு நன்றாக இல்லை என்றால் அதற்கும் குறை கூறி அடிக்காத குறையாக எரிந்து விழுவான் என்று அமைதியாக உண்டு முடித்து எழுந்துவிடவே உணவில் அவனுக்கு குறை இல்லை என்பதை அறிந்து கொண்டாள். பின் நிதின் மாடியேறிவிட பாத்திரங்கள் அனைத்தையும் எடுத்து வைத்து தன் மகளை தூக்கி கொண்டு மேலே இருந்த தங்களின் அறைக்கு சென்றாள். மறுநாள் ஆதவன் விழி திறந்துவிட அன்று சீக்கிரமே கண் விழித்துவிட்ட அஞ்சனா மணியை காண ஏழாக இருந்தது. சரி, குளித்து முடித்து கீழே சென்று நேற்றுதான் காண முடியவில்லை, இன்றாவது காணலாம் என நினைத்து வேகமாய் குளியலறைக்குள் நுழைந்தாள். அரை மணி நேரத்தில் கீழே இறங்கி வர ஹாலில் யாருமே இல்லை. சமையலறை சத்தம் கேட்கவே அங்கு செல்ல பரபரப்பாக வேலை பார்த்து கொண்டிருந்தனர் பெண்கள் இருவரும். அக்கா வா அஞ்சனா, காஃபியா டீயா? நின்று பேசக்கூட நேரமில்லாத வேகமோடு கேட்க, எதுவும் வேண்டாக்கா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா? வேண்டாம் என்கவே அஞ்சனாவிற்கு மனமில்லாத பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தாள். அவர்கள் தடுத்தும் கேட்டபாடில்லை. ஆசிரமத்தில் இருந்ததால எனக்கு சமைக்க அவ்வளவோ வராதுக்கா. பரவாயில்ல, அதனால என்ன அஞ்சனா, உன்னை இங்கே யாருமே சமைக்க சொல்லலையே, நாங்கள் பார்த்துப்போம் இதெல்லாம். நீங்கள் ஏன்க்கா வேலைக்கு போகல? இந்த வீட்டில் எல்லாருமே வெளியில போறாங்கல்ல, அப்புறம் என்ன? எங்க பாப்பாவை கவனிச்சுக்கணும்ல அஞ்சனா. பொய் சொல்லாதீங்க என்றதும் சட்டென்னு நிமிர்ந்து இளையவளை கண்டவளோ, சின்மையா அப்பா தான் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு என்றவாறு பெரிதாக நினைக்காது வேலையிலே இருந்தாள். கேட்ட அஞ்சனாவிற்கு ஆத்திரம் அடங்கவில்லை. பிடித்திருந்த பாத்திரத்தை அப்படியே தன் கரங்களால் இறுக்கினாள். அப்படியே வேலை முடியும் வரை பேச்சினை கொடுத்து ஓரளவு அந்த வீட்டாரை பற்றி தெரிந்து கொண்டாள். டைனிங் டேபிளில் உணவினை எடுத்து வைத்து அனைவரையும் அழைக்க கவிநயாவின் ஒவ்வொரு செயலையும் பார்த்தவாறுதான் இருந்தாள். அனைவரும் வந்துவிட, பாப்பாக்கு நீங்க ஊட்டி விடுங்க அக்கா, நான் பரிமாறுறேன் என கூறவே சரி என்று சற்று ஓய்வெடுத்தாள். என்ன புது மருமகளே, எப்படி இருக்கு எங்க வீடு? மாமியார் கேட்க, நல்லா இருக்கத்த, ஆனா உள்ள இருக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கல என்று வீட்டின் ஆட்கள் நன்றாக இருந்தாலும் அவர்களின் மனது நல்ல குணத்தில் இல்லை என்பதைத்தான் அப்படி கூறினாள். ஏமா? மாமனார் கேட்கவே, தெரியல மாமா, பார்த்தேன் சொன்னேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நான் என்ன வீட்டிலேயேவா இருக்க போறேன், அடுத்த வாரம் ஆஃபீஸ் போயிடுவேன். வேலைக்கு போறியா? மாமியார் அதிர்ச்சியோடு கேட்க, ஏன் அத்தை போகக்கூடாதா என்ன? எதிர்த்து பேசினாலும் மனமருந்தாது கேட்டாள். என்னாச்சு மனோகரி, மருமக என்ன பண்ணாலும் நினைக்கிறாளோ பண்ணட்டுமே, பரிந்து கொண்டு பேசினார் வாசுதேவன். அதுக்கு இல்ல, மூத்தவளே வீட்டில தானே இருக்கா, அதான் என்று இழுக்கவே, நிதின் மாமா அக்காவை விடலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அத்தை? ஏன் புருஷன் என்ன வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லலையே, ஏன் நீங்க கூட தான் வேலைக்கு போறீங்க என்று நொடி நிதினும் தன் மனைவியைத்தான் முறைத்தான். அதனை கண்டு கொண்டவளோ, நந்தன் தான் நேற்று நைட்டு என் அண்ணன் மாதிரி நான் இல்ல, அவங்க விருப்பம் போல வாழ பொண்ணுங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீ சுதந்திரமா இருன்னு சொன்னாங்க என்று கவிநயாவிற்கு இதற்கும் எந்த சம்மதமும் இல்லை என்பதை தெளிவாக கூறிவிட்டாள். அந்த நொடி சரியாக நந்தனும் கீழே வந்து டைனிங் டேபிள் அருகே அமர, என்னடா உன் பொண்டாட்டி பார்வையிலே எனக்கு கெட்டவனாக்க பாக்குறா போல? சட்டென எழுந்த நிதின் சீற்றமோடு கேட்க, என்ன சென்னை இப்போ? ஒழுங்கா பார்த்து நடந்துக்கோ, அப்புறம் அண்ணனு கூட பார்க்க மாட்டேன் சொல்லிட்டேன். கத்தியவனோ அங்கிருந்து சென்று விட்டான். ஒன்றும் புரியாது நந்தன் விழிக்க, கொழுந்து விட்டு எரியோன்னு பார்த்தா புஸ்வானமாகிருச்சே மனதிற்குள் நினைத்து கடுகடுப்போடு நிதின் செல்லும் திசையைக் கண்டு அக்னி ராணியாக நின்றாள் அஞ்சனா. நன்றி.